மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். நான் உங்கள் கோபிநாத் ஆசிரியர். சைவநெறி பாட அலகுகளை யூடியூப் வழியாக கற்கின்ற செயல்முறையிலே இன்று நாங்கள் 10ஆம் வகுப்பிற்குரிய 4வது அலகாகிய காலக்கணிப்பு என்கின்ற பாட அலகினை கற்க இருக்கின்றோம். அதற்கு முதல் இதுவரை என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருந்தால் கீழே இருக்கின்ற சப்ஸ்கிரைப் என்கின்ற பட்டியையும் அருகே இருக்கின்ற பெல் சின்னத்தையும் அழுத்திக் கொள்ளுங்கள். அப்போதுதான் நான் புதிய காணொளிகளை பதிவேற்றுகின்ற பொழுது அவை நேரடியாகவும் விரைவாகவும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். அதே நேரம் பிள்ளைகள் இந்த காணொளியை முழுமையாக பாருங்கள். அப்பொழுதுதான் இந்த காணொளியிலே கூறப்படுகின்ற விடயங்கள் உங்களுக்கு பூரணமாக புரியும். அதேவேளை இந்த காணொளி கற்பித்தல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து கொள்ளுங்கள். அதே போல் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்து கொள்ளுங்கள். அவர்களும் பயன்பெற்றுக் கொள்வார்கள். வாருங்கள் பிள்ளைகளே, இன்றைய பாடத்திற்கு செல்வோம். 10வது வகுப்பிற்குரிய 4வது அலகு காலக்கணிப்பு. பொதுவாக பிள்ளைகளே உங்களுக்கு காலம் என்றால் என்னென்று தெரியும் இல்லையா? காலம் என்று சொல்லுகின்ற பொழுது நாங்கள் நேரத்தை குறிப்பதற்கு பயன்படுத்துகின்ற ஒரு சொல் காலம் என்று சொல்லுவோம். இப்போ காலம் என்று சொல்லுகின்ற பொழுது வெறுமனே நேரம் மட்டுமல்லாமல் பல அலகுகளை குறிப்பதற்கு அது பயன்படும். இப்போ உதாரணமாக நாங்கள் மாதம், அதே போல் ஆண்டு இல்லையா, அதே போல் வந்து வருடங்கள், அதே போல் யுகங்கள் எல்லாமே காலம் என்பதனால் குறிக்கப்படும். ஒரு செகண்ட், நிமிஷம் என்பதிலிருந்து மணித்தியாலம், வாரம், மாதம், ஆண்டு, யுகங்களை கூட குறிப்பதற்கு காலம் என்ற பொதுவான சொல் தான் பயன்படுத்தப்படும். அப்போ இந்த காலம் தொடர்பாக பார்க்கின்ற பொழுது காலம் என்பது எல்லையற்றது என்பது எங்களுக்கு புலனாகும் இல்லையா? ஒரு எல்லை இல்லாத ஒரு அலகாக காலம் சொல்லப்படும். ஆனாலும் நாங்கள் என்ன செய்கிறோம், எங்களுடைய வசதிக்காக சில முறைகளில் நாங்கள் பகுத்து கணிப்பிடுகிறோம். இப்போ சொன்னான் என்ன, ஆண்டு, மாதம், கிழமை, நாள், இப்படியாக எங்களுடைய வசதிக்கு ஏற்ப, எங்களுடைய தேவைக்கு ஏற்ப நாங்கள் என்ன செய்கிறோம், அதனை பகுத்து நாங்கள் கணித்து வருகின்றோம். அப்போ இப்படிப்பட்ட கால கணிப்புகளுக்கு எங்களுக்கு இயற்கை பொருட்கள், அதாவது வானவெளியிலே இருக்கக்கூடிய சூரியன், சூரியனை சுற்றி வருகின்ற பூமி, அதே போல பூமியினுடைய உபகோளாக இருக்கக்கூடிய சந்திரன், இதோடு தொடர்பட்ட நட்சத்திரங்கள், ராசிகள் என்பனவற்றின் இயக்கங்கள் எங்களுக்கு அடிப்படையாக அமைகின்றன. நீங்கள் சின்ன வகுப்புல என்ன 9ஆம் ஆண்டுலெல்லாம் படிச்சிருப்பீங்க. இந்த காலக்கணிப்பு பஞ்சாங்கம் என்ற பாடம் வரைக்குள்ள அங்கே பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்த பஞ்சாங்கம் என்பதில் பஞ்ச அங்கங்கள், 5 அங்கங்கள் காணப்படுது என்று சொல்லியும், அதில் வாரம், திதி, யோகம், நட்சத்திரம், கரணம் என்று சொல்லி 5 பார்த்து நாங்கள் அந்த 5இன் அடிப்படையில் எவ்வாறு மாதம், வருடம் என்பன கணிக்கப்படுகிறது என்ற நீங்கள் 9ஆம் ஆண்டில் படித்திருப்பீங்க. அப்போ இந்த வானவெளியில் இருக்கக்கூடிய சூரியன், சூரியனோடு சுற்றி வருகின்ற பூமி, பூமியை சுற்றி வருகின்ற சந்திரன், அதே போல் இதை தொடர்பட்ட நட்சத்திரங்கள், ராசிகள் என்பவற்றின் அடிப்படையில் தான் இந்த காலம் இங்கு நாங்கள் கணிப்பிடப்படுகிறது.
பொதுவாக ஒரு நடைமுறையில் இருக்கக்கூடிய காலத்திலே நாங்கள் மிகப்பெரிய அலகு என்று சொல்வது ஆண்டு. இப்போ நாங்கள் யுகம் என்று சொன்னோம், ஆனால் யுகத்துக்கு சரியான ஒரு கணிப்பு இல்லை இல்லையா? அப்போ நாங்கள் பயன்படுத்துகின்ற கால அலகுகளில் ஆண்டு தான் மிகப்பெரியது. ஒரு ஆண்டு என்று சொல்லுகின்றது உங்களுக்கு தெரியும், 12 மாதங்களை கொண்டது இல்லையா? 12 மாதங்களை கொண்டது ஒரு ஆண்டு என்று சொல்லுவோம். இந்த ஆண்டு அடுத்தது மாதம் என்பன எவ்வாறு கணிப்பிடப்படுகிறது என்று பார்த்தா சந்திரனையும் சூரியனையும் அடிப்படையாக கொண்டு இந்த கணித்தல்கள் மேற்கொள்ளப்படும். இந்த ஆண்டு மாதம் என்பன எவ்வாறு சந்திரனையும் சூரியனையும் அடிப்படையாக கொண்டு கணிப்பிடப்படுது. பாருங்க, சந்திரனை அடிப்படையாக கொண்டு கணிப்பிடுற முறைக்கு ஒரு பெயர் சொல்லப்பட்டிருக்கு, சந்திரமானம் என்று சொல்லப்படும். சந்திரனை அடிப்படையாக கொண்டு கணிப்பிடுற முறை என்று சொல்லப்படும் சந்திரமானம் என்று சொல்லப்படும். அதே போல சூரியனை அடிப்படையாக கொண்டு கணிப்பிடுற முறை சௌரமானம் அல்லது சூரியமானம் என்று பெயர் வரும். சூரியனை அடிப்படையாக கொண்டு கணிப்பிடுற முறை சௌரமானம் அல்லது சூரியமானம் என்று சொல்லப்படும். இந்த சந்திரமான முறையில் பிள்ளைகள், அதாவது சந்திரனை அடிப்படையாக கொண்டு மாதத்தை கணிப்பிடுற முறையில் ரெண்டு வகைகள் இருக்கு. ரெண்டு விதமாக நாங்கள் சந்திரமான முறையை பின்பற்றுவோம். எப்படி? பொதுவாக சந்திரனை பொறுத்த வரைக்கும் அமாவாசை, பௌர்ணமி என்று ரெண்டு அம்சங்கள் இருக்கு இல்லையா? அதை வச்சுக்கொண்டு நாங்கள் எப்படி சொல்லுவோம்? பௌர்ணமிக்கு அடுத்த நாள், அதாவது பௌர்ணமிக்கு அடுத்த நாள் பிரதமை, அந்த பிரதமையில இருந்து அங்கால வருகின்ற திதி அமாவாசை இல்லையா? அந்த பிரதமையிலிருந்து அங்கே வருகின்ற பட்சம் அமாவாசை. அப்போ பௌர்ணமிக்கு பிறகு அமாவாசை வரை வரக்கூடிய நாட்களை நாங்கள் எப்படி சொன்னோம்? தேய்பிறை என்று சொல்லுவோம் இல்லையா? அப்போ தேய்பிறையினுடைய கடைசி நாள் இதுவாக இருக்கும், அமாவாசையாக இருக்கும். அதே போல் அமாவாசைக்கு மறுநாளிலிருந்து அடுத்த பட்சம் எது? பௌர்ணமி. அப்போ அந்த பௌர்ணமி வரைக்கும் வருகின்ற நாட்களை நாங்கள் வளர்பிறை என்று சொல்லுவோம். அப்போ இங்கே பாருங்க, இந்த பௌர்ணமியை இறுதி நாளாக கொண்டு மாதத்தை கணிப்பிடுற முறையை பூர்ணிமாந்தம் என்று சொல்லுவார்கள். பௌர்ணமியை இறுதி நாளாக கொண்டு மாதத்தை கணிப்பிடுகின்ற முறை எவ்வாறு சொல்லப்படும்? பூர்ணிமாந்தம். பூர்ணிமாந்தம் என்றா பூரணையை அந்தமாக, பூர்ணிமாவை அந்தமாக கொண்டது பூர்ணிமாந்தம். சரியா? அடுத்தது அமாவாசையை இறுதி நாளாக கொண்டு மாதத்தை கணிப்பிட்டால் அதுக்கு பெயர் அமாந்தம் என்று பெயர். அமாவாசையை இறுதி நாளாக கொண்டு மாதத்தை கணிப்பிட்டால் அதற்கு அமாந்தம் என்று பெயர். அமாவாசை, அமா, அந்தம், அமாந்தம். அப்போ அந்த காலத்தில், பழைய காலத்தில் சில நாட்கள் என்ன செய்தாங்கண்டா, மாதத்தை கணிப்பிடுகின்ற பொழுது பௌர்ணமி வரைக்கும் ஒரு மாதம், பௌர்ணமி வரைக்கும் ஒரு மாதம். அப்போ அந்த பௌர்ணமி வரைக்கும் ஒரு மாதம் இருந்தால் அதுக்கு பூர்ணிமாந்தம் என்று சொல்கிறது. இன்னும் சில கணிப்புகளில் அமாவாசையோடு மாதம் முடியும், அமாவாசை வரைக்கும் ஒரு மாதம், அடுத்த நாள் அடுத்த மாதம், இதைத்தான் அமாந்தம் என்று சொல்லி சொல்கிறது. அப்போ பண்டைய காலத்தில் தமிழர்கள் பொதுவாக சந்திரமான நெறியில் பூர்ணிமாந்த முறையை கடைப்பிடித்து மாதங்களை வகுத்தார்கள்.
இந்த நிறைமதி அல்லது பௌர்ணமி எந்த நட்சத்திரத்தோடு வருதோ அந்த நட்சத்திரத்தின் பெயரை அந்த மாதத்தின் பெயராக அமைத்தார்கள். அதாவது இந்த பௌர்ணமியை அடிப்படையாக கொண்டு மாதத்தை கணிப்பிடக்குள்ள எந்த மாதத்தில் பௌர்ணமியோடு நட்சத்திரத்தில் பேர் வருதோ அந்த பெயரை மாதத்துக்கு கொடுத்தாங்க. உதாரணத்துக்கு பாருங்க, சித்திரை மாதம் என்று சொல்லக்குள்ள அந்த சித்திரை மாதத்தில் வருகின்ற பௌர்ணமியில சித்திர நட்சத்திரம் வரும். அப்போ சித்திரை நட்சத்திரத்தோடு அந்த பௌர்ணமி வருவதால் அந்த மாதத்துக்கு சித்திரை மாதம் என்று பெயர் வைத்தார்கள். அதே மாதிரி பாருங்க, வைகாசி மாதம் எடுத்து பார்த்தீங்கன்னா வைகாசி மாதத்தில் விசாக நட்சத்திரம், அந்த பௌர்ணமி அன்றைக்கு விசாக நட்சத்திரம் வரும், அதனால வைகாசி. அதே போல் கார்த்திகை மாதத்தில் பிள்ளைகள் கார்த்திகை நட்சத்திரம், அந்த பௌர்ணமியில் கார்த்திகை நட்சத்திரம் வரும், அதனால கார்த்திகை. இப்படி அந்த நட்சத்திரங்கள் எந்த மாதத்தில் எந்த அந்த சந்திரனோடு எந்த நட்சத்திரம் சேர்கிறதோ அந்த நட்சத்திரத்தின் பேரால் அழைக்கப்பட்டது. இப்போ பாருங்க, சந்திரனை அடிப்படையாக கொண்டு தானே மாதத்தை கணிப்பிட்டார்கள். அப்போ சந்திரனுக்கு இன்னொரு பேர் என்ன? மதி என்று இருக்கு தானே, அதனால மாதம் என்ற ஒரு பெயர் சொல்லப்பட்டது. இப்போ நாங்கள் திங்கள் என்று சொல்றது மாதத்தை இல்லையா, திங்கள் என்று சொல்லுவோம், மாதம் என்று சொல்றது. அப்போ இந்த திங்கள் மதி என்பதெல்லாம் சந்திரனுக்கு வழங்கப்படுற பெயர். அப்போ திங்கள் என்றது மாதம், தை திங்கள் பங்குனி திங்கள் என்று சொல்றதெல்லாம் அந்த மாதத்தை குறிக்கும். அப்போ இந்த மாதம் என்ற சொல் வந்தது. அப்போ மாதி என்ற சொல்லிலிருந்து மாதம். அதே மாதிரி திங்கள் என்ற சொல்லும் இந்த சந்திரனை அடிப்படையாக கொண்டு மாதங்களுக்கு வழங்கப்பட்டது. ஆரம்ப காலத்தில் பார்த்தீங்கன்னா தமிழர்களுடைய ஆண்டுகளை வந்து தை மாதத்தில் தொடங்கி கணித்தார்கள். தை மாதம் தொடக்கம் மார்கழி வரைக்கும் என்று கணித்தார்கள். சில காலங்களில் கொஞ்ச நாள் போன பிறகு ஆவணி மாதத்தில் தொடங்கி ஆடி மாதம் வரைக்கும் ஒரு வருடம் என்று கணித்தார்கள். அப்போ ஆரம்பத்தில் தை மாதம் தொடக்கம் மார்கழி வரைக்கும் ஒரு வருடம் என்று சொன்னாங்க. பிற சில இடங்களில் வந்து ஆவணி மாதத்தில் தொடங்கி ஆடி மாதத்தில் வந்து ஒரு வருடம் முடிகிறதுன்னு சொன்னார்கள். இப்படியெல்லாம் சில வழக்கங்கள் இருந்தது. ஆனால் இதில் என்ன செய்தது, சங்கடங்கள் கொஞ்சம் குழப்பங்கள் ஏற்பட தொடங்கிச்சு. அப்போ குழப்பம் ஏற்பட்ட பிறகு என்ன செய்தாங்கன்னா சௌரமான முறையில், அதாவது சூரியனை இல்லையா, சூரியனை அடிப்படையாக கொண்ட சௌரமானம் அல்லது சூரியமான அடிப்படையில் என்ன செய்கிறாங்க, ஆண்டு கணிப்பீட்டை மேற்கொண்டார்கள். அப்போ சூரியன் எந்த ராசிக்கு வருகின்றதோ அந்த ராசியினுடைய காலம் ஒரு மாதமாக சொல்லப்படும் அல்ல இல்லையா? அப்போ சூரியன் வந்து ஒரு ராசிக்கு பிரவேசிக்கின்ற பொழுது அது மாத பிறப்பு என்று சொல்லியும், ஒரு ராசியில் இருக்கின்ற காலம் முழுவதும் ஒரு மாதம் என்று சொல்லி சொல்லப்படும். அப்போ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்த சூரியன் 12 ராசிகளில் முதலாவது ராசியாக சொல்லப்படுறது எது? மேட ராசி. 12 ராசிகளில் முதலாவது ராசியாக விளங்குறது மேட ராசி. அப்போ சூரியன் மேட ராசிக்கு வருகின்ற மாதம் சித்திரை மாதம்.
அப்போ என்ன செய்தாங்க? சௌரமான முறையில் சூரியனை அடிப்படையாக கொண்டு காலக்கணிப்பீட்டை மேற்கொண்ட பொழுது முதலாவது ராசியான மேட ராசிக்கு சூரியன் வருகின்ற காலப்பகுதி எது? சித்திரை மாதம். இந்த சித்திரை மாதத்தை முதல் மாதமாக, வருடத்தின் முதல் மாதமாக வருடப்பிறப்பாக ஏற்றுக்கொண்டார்கள். அப்போ அந்த அடிப்படையில் இங்கே மேச ராசி தொடங்கி இறுதி ராசியாக விளங்குறது எது? மீன ராசி. அப்போ சூரியன் மேச ராசிக்கு வருகின்ற நாள் வருடப்பிறப்பாகவும், இறுதி ராசியாகிய மீன ராசியை விட்டு விலகுகின்ற நாள் இறுதி நாளாகவும், வருடப்பிறப்புக்கு முதல் நாள் என்று சொல்லி ஒரு வருடத்தை கணிப்பிட்டார்கள். அப்போ அந்த வகையில் என்ன நடக்குது? இந்துக்களுடைய காலக்கணிப்பு எப்படி மாறுகிறது? சௌரமான அடிப்படையில் சூரியனுடைய திசையை அடிப்படையாக கொண்டு சித்திரை மாதத்தை முதல் மாதமாக ஏற்றுக்கொள்ள தொடங்கினாங்க. பண்டை காலத்தில் இருந்த இந்துக்கள் போலவே கிரேக்கர்கள், அதே போல் ரோமர்கள், வட இந்தியாவில் வாழ்ந்தவர்கள், இவர்களும் என்ன செய்தார்கள் என்றால் ஆரம்பத்தில் சந்திரமான நெறிப்படி தான் காலக்கணிப்பீடு மேற்கொண்டாங்க. ஆனால் பிறகு பிறகு அதில் சிக்கல் ஏற்படுகிறது என்று சொல்லி என்ன செய்கிறாங்க, அவங்களும் அதை கைவிட்டு சௌரமான அல்லது சூரியமான நெறியை கை கொண்டார்கள். அப்படி இந்த சௌரமான நெறியை பின்பற்ற தொடங்கிய பிறகு என்ன செய்கிறாங்கன்னா, ஆரம்பத்தில் இந்த திங்கள் என்ற பொருள் தானே மாதங்கள் சொல்லப்பட்டது. அப்போ அதிலானே அந்த மாதத்தின் பெயரை அப்படியே சொல்லி வாரார்கள். அதனால மந்த் என்று ஆங்கிலத்தில் சொல்லப்படுது. மந்த் தமிழில் நாங்கள் மாதம் என்று சொல்கிறோம் இல்லையா? அப்போ மாதம் என்ற சொல்லில் வரக்கூடிய பொருளில் வரக்கூடிய மந்த் என்ற பெயரில் அவர்கள் இன்றும் பயன்படுத்தி வராங்க. ரைட், வந்த வேலை பாருங்கள், நாங்கள் கிழமை என்ற பகுதியை பார்க்க போகிறோம். இந்த கால கணிப்பீட்டில் முதலாவது ஆண்டு பார்த்தோம், இப்போ மாதம் பார்த்தோம், இப்போ கிழமை பார்க்க போகிறோம். கிழமையை பொறுத்த வரைக்கும் பிள்ளைகள், கிழமையானது வாரம் என்றும் அழைக்கப்படும் இல்லையா? கிழமை, வாரம் என்று சொல்லுவோம். இந்த கிழமை அல்லது வாரம் என்பதனுடைய பொருள் என்னென்னா உரிமை. உரிமை என்ற பொருளை தான் இவை வழங்கப்படும். அது என்ன உரிமை என்று சொன்னால், எங்களுடைய ஞாயிற்று தொகுதி என நாங்கள் எங்களுடைய நவக்கிரகங்கள் என்று சொல்லுவோம். எங்களுடைய இந்து கால கணிப்பில் சோதர மரபில் நவக்கிரகம் என்று சொல்லி கோயில் இருக்கும், பார்த்துருப்பீங்க இல்லையா? நவக்கிரகம் என்று சொன்னால் 9 கிரகங்களை கொண்டது. இந்த 9 கிரகங்களில் பிள்ளைகள் நிழல் கிரகம் என்று சொல்லப்படுறது ராகுவும் கேதுவும். 9 கிரகங்களில் நிழல் கிரகம், சாயா கிரகம் என்று சொல்லப்படுறது ராகுவும் கேதுவும். இந்த ராகு கேது தவிர்ந்த ஏனைய 7 கிரகங்களுக்கும் உரிய நாட்கள் என்று சொல்லி இந்த வாரத்தை சொன்னார்கள். உதாரணத்துக்கு பாருங்க, சூரியனுக்கு ஞாயிறு என்ற ஒரு பெயர். அப்ப ஞாயிற்றுக்கு உரிய நாள் எது? ஞாயிற்றுக்கிழமை. ஞாயிற்றுக்கு உரிய நாள் ஞாயிற்றுக்கிழமை. எங்களுடைய நவக்கிரகங்களில் முதலாவதாக வாரது எது? சூரியன். நவக்கிரகங்களில் நடுநிலையாக இருக்கிறது சூரியன். அதனால தான் இந்த சூரியனை அடிப்படையாக கொண்டு வாரத்தின் முதல் நாளாக ஞாயிற்றுக்கிழமை சொல்லப்படுது.
இப்போ நீங்கள் எங்களுடைய நாட்காட்டிகளை பொறுத்த வரைக்கும் இந்த வார இறுதி என்ற ஒரு கணிப்புக்கு இலகுவாக வருவதனால தான் திங்கள் செவ்வாய் புதன் என்று சொல்லி அவங்க அமைத்து வார இறுதியாக சனி ஞாயிறு வைத்திருக்கிறார்கள், எங்களுடைய விடுமுறைகளை அறிந்து கொள்வதற்கு இலகுவாக. ஆனால் நாங்கள் வாரத்தை எப்படி சொல்கின்றோம்? ஞாயிறு திங்கள் செவ்வாய் என்று சொல்லுவோம், சண்டே மண்டே டியூஸ்டே என்று சொல்லுவோம் இல்லையா? அப்போ ஞாயிறு தான் முதல் நாளாக அமையும். அப்போ ஞாயிறு முதல் நாளாக வரும். ஏன் என்று சொன்னால் கிரகங்களில் முதலாவது கிரகம் ஞாயிறு. அப்போ ஞாயிற்றுக்குரிய நாள் ஞாயிறு. அதே மாதிரி திங்கள், திங்கள்ன்றது சந்திரன். அப்போ சந்திரனுக்குரியது அப்போ திங்கட்கிழமை, செவ்வாய்க்குரியது செவ்வாய்க்கிழமை, புதனுக்குரியது புதன்கிழமை. இப்படி 7 கிரகங்களுக்கும் இந்த நாட்கள் வகுக்கப்பட்டிருக்கு, அந்தந்த கிரகங்களுக்கு உரிய நாட்கள். இப்போ உதாரணத்துக்கு பாருங்க, இப்போ நீங்கள் சனீஸ்வரனுக்கு எள்ளெண்ணெய் எரிக்கிறது, விளக்கு எரிப்பது, விரதம் இருப்பது எப்போ செய்கிறோம்? சனிக்கிழமையில செய்கிறோம். அதே போல் செவ்வாய் கிரகத்தினால் வரக்கூடிய தோஷங்கள் நீங்கிறதுக்கு நாங்கள் என்ன செய்கிறோம்? செவ்வாய்க்கிழமையில வழிபாடு செய்கிறோம். அதே மாதிரி குரு பகவானுக்கு நாங்கள் குரு பகவானுக்குரிய வழிபாடை போய் செய்கிறோம், வியாழக்கிழமையில செய்கிறோம் இல்லையா? அப்போ அப்படி அந்தந்த கிரகங்களுக்குரிய நாட்களில் நாங்கள் அவற்றுக்குரிய வழிபாடுகளை நாங்கள் மேற்கொண்டு வருகின்றோம். அப்போ இந்த வகையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கிழமை வாரம் என்ற அடிப்படையில் இந்த 7 நாட்கள் பாருங்கள், எங்களுடைய காலக்கணிப்பில் நாங்கள் எப்போவோ இந்த நவக்கிரகங்களை உருவாக்கி வைத்து வழிபடுகிறோம். ஆனால் எங்களுடைய விஞ்ஞானம் என்ன செய்கிறது? கொஞ்ச நாள் வந்து 10 கோள்கள், சூரிய மண்டலத்தில் 10 கோள்கள் இருக்கின்றார்கள். பிறகு இப்போ 9 கோள்கள் நிறுவியிருக்கிறார்கள் இல்லையா? அவர்கள் அடிக்கடி கணித்தல்களை கூட்டல்களாகவும் செய்து வந்தாலும் எங்களுடைய இந்த சோதிட மரபு இந்த நவக்கிரகங்களில் இருப்பதுதான் இன்று கடைசியாக பின்பற்றப்பட்டிருக்கு பாருங்க. அந்த வகையில் இந்த நிழல் கிரகம் ராகு கேது தவிர்த்த மிச்சம் 7 கிரகங்களுக்கும் 7 வாரங்கள். அப்போ இந்த 7 நாள் கொண்ட தொகுதி ஆங்கிலத்தில் எப்படி சொல்லப்படுது? வீக் என்று சொல்லப்படுது என்ன? அப்போ உலகளாவிய ரீதியில், இது வெறுமனே இந்துக்கள் மட்டுமில்லை, உலகளாவிய ரீதியில் இந்த 7 நாள் கொண்டதுதான் ஒரு வாரமாக சொல்லப்படுது என்ன? ஆனால் வாரம் என்று இப்படி அமைந்தாலும் நாங்கள் நாள் என்று சொல்லுகின்ற பொழுது, இப்போ நாங்கள் ஆண்டு பார்த்தோம், மாதம் பார்த்தோம், கிழமை பார்த்தோம், அடுத்தது நாள் என்று சொல்லக்குள்ள இந்த நாள் பற்றிய கணிப்பில் எல்லோருக்கும் இடையில சின்ன ஒரு முரண்பாடு ஒன்று இருக்கிறது, அல்லது ஒரு வேறுபாடு காணப்படுது. என்ன வேறுபாடு என்று சொன்னால், எங்களை பொறுத்த வரைக்கும், அதாவது இந்துக்களை பொறுத்த வரைக்கும் ஒரு நாள் என்று சொல்வது காலையில் சூரியன் உதிப்பதிலிருந்து மறுநாள் சூரியன் உதிக்கும் வரையான நேரம். காலையில் சூரியன் உதிப்பதிலிருந்து மறுநாள் காலை சூரியன் உதிப்பது வரையான நேரம்தான் ஒரு நாளாக சொல்லப்படும். ஆனால் கிறிஸ்தவர்கள் என்ன செய்வார்கள்? அவர்களை பொறுத்த வரைக்கும் மணி இல்லையா, அவர்கள் மணிக்கூட்டின் அடிப்படையில் நள்ளிரவு 12 மணி தொடக்கம் மறுநாள் நள்ளிரவு 12 மணி வரைக்குமான காலத்தை ஒரு நாளாக சொல்வார்கள் இல்லையா? இப்போ நாங்களும் அந்த மரபிலேயே இரவு 12 மணிக்கு பிறந்த நாள் கொண்டாடுகிறோம், இரவு 12 மணிக்கு புது வருட பிறப்புக்கு வெடி போடுறோம். இதெல்லாம் தவறான செயல். இது கிறிஸ்தவர்களுடைய, ஆங்கிலேயர்களுடைய கணிப்பு. எங்களுடைய கணிப்பின்படி சூரியனை அடிப்படையாக கொண்டுதான் ஒரு நாள் உதயமாகிறது.
இதே நேரம் இஸ்லாமியர்களை பொறுத்தவரை, முஸ்லீம்களை பொறுத்தவரைக்கும் பார்த்தீர்களா இருந்தால் அவர்கள் எங்களுக்கு அப்படியே எதிர்மாறாக இருப்பார்கள். நாங்கள் காலையில் சூரிய உதயத்தோடு ஒரு நாளை ஆரம்பிப்போம். ஆனால் இஸ்லாமியர்கள் சூரிய அஸ்தமனம், அதாவது சூரியன் மறைவு, அந்த சூரியன் அஸ்தமிக்கிற பொழுது அவர்களுக்கு ஒரு நாள் தொடங்குது. அப்போ சூரியன் அஸ்தமிக்கிற நேரத்திலிருந்து மறுநாள் சூரியன் அஸ்தமிக்கிற நேர பகுதி வரையான நாள் காலத்தை ஒரு நாள் என்று சொல்வார்கள். ஏனென்றால் அவர்கள் அந்த சந்திரனுக்கு இல்லையா, சந்திரனுக்கு முதன்மை கொடுப்பதனால சூரியன் மறைந்த பிறகு சந்திரன் தெரியும். அதனால் அந்த சூரியன் மறைந்த பிறகுதான் ஒரு நாள் அவர்களுக்கு கணிப்பிலே வருகிறது. அப்போ இந்த வகையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்துக்களுடைய காலக்கணிப்பீட்டு முறையை பொறுத்தவரை இயற்கையோடு ஒட்டியது இல்லையா. நாங்கள் இயற்கைக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோம், இயற்கையினுடைய உயிர்ப்பு சக்திக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோம், இந்த சூரியன் உட்பட கோள்கள் கிரகங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோம். அந்த வகையிலே எங்களுடைய இந்த காலக்கணிப்பு முறையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா முக்கியமான சிறப்பான ஒன்றாக அமைகிறது. அது மட்டுமில்லாமல் எங்களுடைய வழிபாடுகள், விரதங்கள், பண்டிகைகள், விழாக்கள், இப்படி சகல விஷயத்துக்குமே ஏன்னா எங்களோட வாழ்வியல் சடங்குகளை நாங்கள் சேர்த்துக்க கூட இந்த கால கணிப்பீட்டின் அடிப்படையில் நாங்கள் மேற்கொள்கிறோம். என்ன நாங்கள் பஞ்சாங்கம் பார்க்குறது, திதி பார்க்குறது, பட்சம் பார்க்குறது, ஏன்னா எல்லாமே இந்த கால கணிப்பீட்டை அடிப்படையாக கொண்டதுதான். அப்போ இந்த அறிவு எங்களுக்கு விளங்குவதற்கு கட்டாயம் பஞ்சாங்கம் எங்களுக்கு தெரிந்திருக்க வேண்டும். பஞ்சாங்கம் பற்றிய விளக்கங்கள் பார்க்க தெரிந்திருக்க வேண்டும். எனவே இந்த அறிவை அடிப்படையாக கொண்டு நாங்கள் என்ன செய்யணும், எங்களுடைய வாழ்வியல் தேவைகளுக்கு இந்த காலக்கணிப்பை சரியான முறையிலே அறிந்து அதன் அடிப்படையில் எங்கள் விழாக்கள் நிகழ்வுகளை நாங்கள் மேற்கொள்ள வேண்டும் என்பதை இந்த பாடம் எங்களுக்கு சொல்லித்தருது. அப்போ நாங்கள் எங்களுடைய விஞ்ஞானத்தினால் இன்று பேசப்படுபவற்றை எங்களுடைய முன்னோர்கள் என்ன ரிஷிகள் முனிவர்கள் போன்றவர்கள் எத்தனையோ ஆயிரம் ஆண்டுகளுக்கு முதலே கண்டுபிடித்து அவற்றை வகுத்து தந்திருக்கிறார்கள். எனவே அந்த பஞ்சாங்கம் கால கணிப்பீட்டு முறைகளை நாங்கள் மதித்து அதன் வழி எங்களுடைய வாழ்க்கையை சிறப்பாக அமைத்து கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையில் இந்த பாடம் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. ரைட், நல்லது பிள்ளைகள், இதுதான் இந்த கால கணிப்பு என்கின்ற 4வது அலகு. இந்த கற்பித்தல் உங்களுக்கு விளங்கி இருக்கும் என்று எண்ணுகின்றேன். இந்த பாடம், இந்த கற்பித்தல் உங்களுக்கு விளங்கியிருந்தால் ஒரு லைக் செய்து கொள்ளுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்து கொள்ளுங்கள். அதே போல் இந்த பாடத்தில் ஏதாவது ஐயங்கள் சந்தேகங்கள் உங்களுக்கு ஏற்பட்டால் தாராளமாக கமெண்ட் செய்து கொள்ளுங்கள், அவற்றுக்கு நான் விடையளிப்பேன். அதே போல் சைவநெறி பாடம் தொடர்பான உங்களுடைய சந்தேகங்களையோ அல்லது கருத்துக்களையோ கூட நீங்கள் இங்கு பதிவிட்டுக் கொள்ளலாம். நல்ல பிள்ளைகள், நாங்கள் அந்த வகையிலே மீண்டும் மற்றும் ஒரு காணொலியிலே உங்களுடன் சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.